என்பதற்காக ஒரு இடத்துல ஒரு அப்பா அம்மா இருக்கக்கூடிய சொத்தை பிள்ளைகளுக்கு சரியாக கொடுக்கவில்லை என்றால் ஒரு குழந்தை கோவிச்சுட்டு போயிடும், கோபமா போயிருங்கிறதுக்காக சொல்லப்பட்ட கதையாகத்தான் அது இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு முருகன் சகோதரர்களாக இருந்தாலும் எனக்கென்று ஒரு நாடு, எனக்கென்று ஒரு மக்களை நான் ஏற்படுத்திக் கொள்கிறேன்னு சொல்லிட்டு கோபமா போயிட்டார். ஆக இந்த சொத்து பாக பிரிவினை பிரச்சனையில யாரெல்லாம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு துரோகம் செய்கிறார்களோ அவர்கள் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதிலே முதல் தெய்வமாக முருகன் தான் இருப்பார். நீங்க பார்க்கலாம், உங்களுக்கு மூன்றாம் இடம் முயற்சி, உங்க முயற்சியெல்லாம் வெற்றி பெறணும்னா தங்கை தங்கச்சி தங்கச்சி தம்பியோட நட்பாருங்க. நீங்க சம்பாதிக்கிற பணமெல்லாம் மிச்சம் பண்ணலாமா இருக்கணும்னா மூத்த அண்ணன் அக்காவோட நட்பாருங்க. இந்த ரெண்டுமே பகையாயிருச்சு அப்படின்னா நம்முடைய உடல் ஆரோக்கியம் இருக்காது, எடுத்த முயற்சியில் வெற்றி வராது. தம்பி தங்கச்சியோட பகையா இருந்தா. அண்ணன் அக்காவோட போச்சுக்கிட்டா நாம் சம்பாதிக்கக்கூடிய பணத்துல சேவிங் ஆகாது. இதையெல்லாம் எடுத்து கொடுக்கக்கூடிய, எடுத்து தரக்கூடிய இடத்துல, சகோதரங்கிறத உணர்த்தக்கூடிய இடத்துல முருகப்பெருமான் இருப்பார். இதுதான் ஒரு தாழ்வாக பேசுவது, தன்னோடு பிறந்த தங்கையை தம்பியை தரக்குறைவாக நினைப்பது, தன்னோடு பிறந்த அண்ணனை அக்காளை தன்னை விட வசதி குறைந்தவர்கள் என்று ஏளனமாக பேசுவது மிகப்பெரிய சாபத்தை ஏற்படுத்தும், சாப குற்றத்தை ஏற்படுத்தும். அதை மனசுல வச்சுக்கிட்டீங்கனாலே வாழ்க்கை இனிமையா இருக்கும். அதில் ரொம்ப கவனமா இருக்கும். அப்பா அம்மா பெற்றெடுத்த தாய் தகப்பனுடைய சாபத்துக்கும் பாவத்திற்கும் ஆளாகிய பிறகு, இறப்புக்கு பிறகு பெரிய பெரிய திதி தர்ப்பணம் செய்வதனால ஒரு பிரயோஜனம் இல்லை. உயிரோடு இருக்கும்போது அவங்களுக்கு சோறு போடாம, நீங்க சில குழந்தைங்க அப்பா அம்மாவை திட்டுவான், பேசுவான், ஆனால் நல்லா சாப்பாடு கொடுப்பான், நல்லா பார்த்துக்குவான். ஆனால் அந்த அப்பா அம்மாவுக்கு அந்த பிள்ளை மேலே கோவமே இருக்காது. ஏன்னா என் பிள்ளை பேசுவோம், ஆனால் எங்களை அப்படி பார்த்துக்குவோம். எப்படிங்க சாபம் விடுவாங்க? அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கிறான், ஆனால் கோவப்பட்டா பேசுறான், நீங்கள் என்ன இப்படி பண்ணுறீங்க, அப்புறம் அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கிறான். அப்பா அந்த கோபம் அப்பா அம்மாவுக்கு பிடித்த கோபமாக இருக்கிறது. சிலர் அப்பா அம்மாவை பார்க்கறதும் இல்லை, அவங்கள கடுமையா திட்டுறதும் கூட. இதுதானே சாபமாக மாறுகிறது, இதுதானே பாவமாக மாறுகிறது. நட்பு என்பது ஒரு பெரிய விலை பதி விலை மதிப்பற்றது. ஒரு அழகான நட்பு, ஒரு அன்பான நட்பு, ஒரு பாசமான நட்பு, நண்பனுக்காக எதையும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நட்பு இருக்கு. அந்த நண்பன் உங்களுக்காக எதை வேண்டுமானாலும் செய்கிறார், உங்களோட முதலீடு செய்கிறார், அவர் சொத்தை விற்று உங்களோட முதலீடு பண்ணி வியாபாரம் பண்றார். எல்லாத்தையும் எடுத்துட்டு நண்பனுக்கு கூட்டாளிக்கு துரோகம் செய்யக்கூடிய இருக்கு இது இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய பாவத்தை கொண்டு வந்து சேர்க்கும்.
இந்த மாதிரி செயல்களில் நீங்க ஈடுபடாமல் இருந்தால், இந்த மாதிரி பாவ செயல்களை செய்யாமல் இருந்தால் ஜாதகத்தை தூக்கி நம்ம அலைய வேண்டியதில்லை. எனக்கு ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குன்னு நம்ம கோயில் கோயிலாக போக வேண்டியதில்லை. நிறைய நீங்க பார்ப்பீங்க, அவங்க சாமியே கும்பிடுறதில்ல, கோவிலுக்கே போறதில்ல, எந்த அபிஷேகங்களும் செய்யறதில்ல, பொருளாதாரம் சிறப்பாக இருக்காங்க, நன்றாக வீட்டில் விளக்கு கூட பொருத்த மாட்டாங்க, ஆனால் பொருளாதாரத்தில் சிறப்பாக இருக்காங்கன்னு சொல்றீங்க. இவர்களுக்கெல்லாம் என்ன காரணம்? முன் ஜென்மத்திலே முன் ஜென்மத்திலே அவங்களுடைய பூர்வ புண்ணியத்திலே சிறப்பாக இருந்திருக்கிறது. அவர்கள் அண்ணன் தம்பி அக்கா தங்கையோடு கூட்டு குடும்பமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்கிறார்கள். தனக்கு துணையாக இருந்த நண்பனை கைவிடாமல் நண்பனுக்கு உதவியாக இருந்திருக்கிறார்கள். எந்த நட்பையும் மனைவியையும் யாரையும் தகாத வார்த்தைகள் திட்டாமல் இருந்திருக்கிறார்கள். அப்பா அம்மாவை கடவுள் போல பார்த்திருக்கிறார்கள். இந்த ஜனனத்தில் அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறார்கள். இதற்கு காரணம் முன்ஜென்ம வினை. இப்போது அவர்களுக்கு தெய்வமும் முன்னோருடைய ஆசீர்வாதமும் முன்னோர் செய்த புண்ணியமும் அவர்களை தற்காத்து கொண்டிருக்கிறது, கவசம் போல காத்து கொண்டிருக்கிறது. அதான் இந்த வாழ்க்கையில் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நாம சொல்லிக்கிட்டே போகலாம். இதற்காகத்தான் சொல்கிறேன் நண்பர்களே, தயவு செய்து யாரும் உடன் பிறந்தோர்களையோ பெற்றோர்களையோ நண்பர்களையோ மனைவி குழந்தைகளையோ தகாத வார்த்தைகளால் பேச வேண்டாம். அவர்களை தரக்குறைவாக நடத்த வேண்டாம். அன்பு ஒன்றுமே அன்பு மட்டுமே ஒரு வெற்றியை கொண்டு வரும். அன்போடு கடந்து செல்வோம், சிரிச்ச முகத்தோடு இன்முகத்தோடு வாழ்க்கையில் எல்லாம் என கூறி.